அப்படியே எடுங்கண்ணா, மெதுவாக எடுங்க, மெதுவாக எடுங்க.
இங்கே பக்கத்தில் டாஸ்மாக் கடைகள் நிறையா இருக்கிறனால நிறையா பேர் வந்து இங்கே க பாட்டில் எல்லாம் போட்டு உடச்சி இந்த மாதிரி பண்ணிட்டு போயிடுறாங்க. அதனால யானைகள் வரும்போது வந்து அவங்க கா அது கால்களில் குத்தி அது சீல் பிடிச்சு அது ந பாதிக்கப்பட்டு இறந்து போகிறதுக்கான அது நேரிடுது. அதனால.
நாங்கள் வந்து சங்கமம் சார்பாக இங்கே வந்திருக்கோம். இந்த மாதிரி பாட்டில்ஸ் எல்லாம் கீழே கிடக்குது. இந்த யானை காலில் அது குத்தி அப்படியே சீ பிடிச்சி அது சாகிற நிலைமைக்கு வருது. இது வந்து யானை கிராஸ் ஆகிற இடம். அதனால் நாங்கள் யானை காலில் குத்தாமல் இருக்கிறதுக்கு வேண்டி இதெல்லாம் எடுத்துகிட்ருக்கோம் சங்கமம் சார்.
இல்லை, இது ஒரு யானை வழித்தடம். இந்த யானை வழித்தடம்ங்கிறத காமிக்கிற கூட இந்த எலிஃபென்ட் கிராசிங் ஏரியான்னு போர்டு இருக்கும். அந்த போர்டு கூட இந்த ஏரியாவில் இல்லை. அது காரணம் வந்து இங்குள்ள டாஸ்மாக் தான். இந்த ஏரியாவை நாங்கள் சுத்தப்படுத்துறதுக்கு முக்கியமான காரணமே இந்த டாஸ்மாக்கில் உபயோகப்படுத்தக்கூடிய அந்த பாட்டில்கள் எல்லாம் உடச்சி போடுறாங்க. அதை ஒட்டி வரக்கூடிய நிறைய பிளாஸ்டிக் பொருட்களை இங்கேயே போட்டுட்டு போட்டுட்டு போயிடுறாங்க. இது பார் இல்லாத.